ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு நியர்பையில் விஐபி ஏரியாக்குள்ளே இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. நியூ ஹவுஸ் இது. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. 3 போர்ஷன் அவைலபிளாக இருக்குது. வாடகை வர மாதிரி கட்டியிருக்காங்க. லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 1193 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா 2925 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. மொத்தமாக 2 ஃப்ளோர் அவைலபிளாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் ஹவுஸும், செகண்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் ஹவுஸும் அலாட் பண்ணியிருக்காங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இந்த பில்டிங் வந்துட்டு அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா 1,60,00,000 சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.